கர்த்தர் மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடே பேசினார். அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளையையும் கை கொண்டார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மீகா 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரே என்னுடைய வெளிச்சம் என்பதே. மீகா தீர்க்கதரிசியானவன் இந்த 7ஆம் அதிகாரத்தில் யாரெல்லாம் அநியாயமாக துன்மார்க்கத்தில் ஜீவிக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய கிரியைகளுக்கு தக்கபடி நாசமோசம் அடைவார்கள் என்கிறான். அப்படியே யாரெல்லாம் தேவனாகிய கர்த்தரை விசுவாசித்து நன்மை செய்கிறார்களோ அவர்களை கர்த்தர் கரம் பிடித்து தூக்கி நிறுத்தி அவர்களுக்கு விடுதலையையும் சமாதானத்தையும் கொடுத்து நிலை நிறுத்துவார் என்கிறான். இன்றைய தியான வசனத்தை பார்க்கும்போது சத்துருக்கள் மிகவும் தந்திரமாக வெற்றி பெறுகிறார்கள். கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் தோல்வி அடைந்தது போல இருக்கலாம். ஆனாலும் விசுவாசிகளுக்கு இருக்கும் நம்பிக்கை என்னவென்றால், விழுந்து போனாலும் கர்த்தர் தங்களை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துவார். அவர்கள் இருளில் உட்கார்ந்திருந்தாலும் கர்த்தரே அவர்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் மேல் நாம் வைத்திருக்கும் விசுவாசம், நாம் தோற்றுப்போய் விழுந்து போன நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் இயேசு நம்மை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துவார். நாம் இருளில் உட்கார்ந்திருந்தாலும் கர்த்தர் நமக்கு வெளிச்சமாக இருப்பார். எந்த இருளும் நம்மை தோல்வி அடைய செய்ய முடியாது. கர்த்தரே நம்முடைய விசுவாசமும் அவரே நம்முடைய வெளிச்சமுமாயிருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் நீர் எங்களுக்கு தரும் விடுதலை, சமாதானம், நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.